வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Chess கேம்ல EnPassant மூவ்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் நிறையா பார்த்துட்டு இந்த மேட்டு, இந்த Chess காயின்லாம் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒருத்தங்களாம் ஸ்பெஷலாக வந்து இந்த குதிரைலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, இது எங்கே வாங்கினீங்க கேட்டிருந்தீங்க. இதை நான் எங்கே வாங்கினேன்னா, சென்னையில் Chess டோர்னமெண்ட் எங்கே நடந்தாலும் அங்கே ஸ்டால் போடுவாங்க. அந்த ஸ்டாலில் டைரெக்டாக போய் வாங்கினது தான், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் வாங்கினது. இதை நான் ஆன்லைனில் வாங்கலை. சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா நான் அடுத்து எப்போ மேட்ச் நடக்கும் அந்த லொக்கேஷன் சொல்கிறேன், நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இல்லை அதர் ஸ்டேட் அப்படின்னா நான் வந்து அதர் பிளேஸில் இருந்தீங்க அப்படின்னா நான் அந்த ஆன்லைனில் பார்த்த லிங்கை ஷேர் பண்ணுறேன். பட் அதில் அவுட்புட் எப்படின்னு தெரியாது. தேவைன்னா நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேவா? அதுவும் இல்லாமல் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்து cube வீடியோ வரதே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கட்டாயம் பாருங்கள். இந்த cube பேர் வந்து ஷீல்டு கியூபுங்க. இந்த cube ஷீல்டு cube. இதோட டுட்டோரியல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து இது வந்து உங்களை வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னூட்டி வழக்கமாக சொல்கிறதாங்க, நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு மேலும் மேலும் ஊக்கமளிக்கும். இந்த மாதிரியான புரோஜனமான வீடியோ இன்னும் நிறைய போடுறதுக்கு யோசிச்சு நான் டைம் பண்ண முடியும். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
EnPassant அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து ஒரு பிரெஞ்சு வார்த்தைங்க. இதுக்கு இங்கிலீஷ்ல இன் பாசிங், தமிழ்ல சொல்லணும்னா கடந்து செல்லுதல். இந்த கடந்து செல்லுதல் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீங்க உள்வாங்கிட்டீங்கன்னா இந்த ரூல் ரொம்ப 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 எளிமையா புரியுங்க. இந்த ரூல் யாருக்கு அப்ளிகபிள்னா ஒன்லி ஃபார் பான், சிப்பாய் மட்டும்தான் இந்த மூவ் யூஸ் பண்ண முடியும். அது எப்படி நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து இந்த ஒயிட் சோல்ஜர் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அசம்ஷன் சொல்றேன். இந்த 5th ரேங்க்ல இருக்கும்போது இந்த ஒயிட் சோல்ஜர் எந்த ரெண்டு இடத்துல ப்ரொடெக்ட் பண்ணுது? ஒன்று இந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணுது, இன்னொன்று இந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணுது. ஓகேவா? நான் வச்சாச்சு. இப்போ இதுக்கு நீங்க நினைச்சிடாங்க எப்படிடா 3 கட்டம் தாண்டி வரணும்னு நினைக்காதீங்க. நான் ஒரு சாம்பிளுக்கு வச்சிருக்கேங்க. ஓகேவா? இந்த மாதிரி 4th ரேங்க்ல இருக்கிற ஒயிட் பான் இப்படி இருக்கும்போது 6th ரேங்க்ல ரெண்டு ஏரியா ப்ரொடெக்ட் பண்ணியிருக்குது, ரெண்டு பிளாக்கை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்குது. ஓகேவா? இப்போ வந்து பிளாக் மூவ் பண்ணுது. பிளாக் இந்த ராணிக்கு முன்னாடி இருக்கிற இந்த சோல்ஜரை மூவ் பண்ணலாம்னு நினைக்கி இந்த இடத்துல வச்சா என்ன ஆகும்? இவர் கட் பண்ணிடுவார். ஸோ என்ன பண்றாருன்னா இவர் தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி 2 ஸ்டெப் மூவ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவருக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். யாரு? இந்த ஒயிட் சோல்ஜருக்கு. என்னோட கண்ட்ரோல்ல இருக்க ஏரியாவை, நான் ப்ரொடெக்ட் பண்ணிருக்க ஏரியாவை என்னைய மதிக்காம நீ எப்படி நீ தாண்டி போலான்னு சொல்லிட்டு இவர் இப்படி கிராஸா மூவ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு பேர் தான் EnPassant மூவ். இப்படி கிராஸா மூவ் ஆனா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா இவரோட ஆயுசு காலி, இவர் வெளில போயிடுவார். புரியுதா? EnPassant மூவ்னா ஒரு சோல்ஜரு ரெண்டு இடத்த ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு இடத்த ப்ரொடெக்ட் பண்றத மதிக்காம ஆப்போனட் சிப்பாயி அதை தாண்டி போயிடுச்சுன்னா கோவத்துல அவர் பண்றது பேர் தான் EnPassant மூவ். ஓகேவா? இது நல்லா புரிஞ்சுச்சா? இவர் பண்ணவும் செய்யலாம், பண்ணாமலும் இருக்கலாம். இப்போ இது ஒரு ரூல். ரெண்டாவது, இப்போ இந்த மூவ் பண்ணணும்னா இப்போ இந்த ஒயிட் எங்க இருக்கும்னா கட்டாயமா இந்த 5th ரேங்க்ல இருந்தா மட்டும்தான், இந்த 5th ரேங்க்ல இருந்தா மட்டும்தான் EnPassant மூவ் பண்ணவே முடியும். இதை நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேருக்கு இதில் கன்ஃபியூஷன் இருக்கு. The same time பிளாக்கா இருந்ததுன்னா பிளாக் எங்க இருக்கணும்னா கட்டாயமா இந்த ஃபோர்த் ரேங்க்ல, இந்த ஃபோர்த் ரேங்க்ல இருந்தா மட்டும்தான் EnPassant மூவ் பண்ணவே முடியும். ஓகேவா? ஒரு சின்ன இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியணுக்காண்டி சொல்றேன். இவர் வந்து இங்க இருக்காரு, இங்க இருக்காரு, இந்த ஒயிட் வந்து இங்க இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து பிளாக் வந்து எங்க இருக்கு, ஒரு மூவ் பண்ணி எங்க வைக்குது, ஃபோர்த் ரேங்க்ல வச்சுட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஒயிட் மூவ் இதை கட் பண்ணா கட் பண்ணலாம். ஆனா கட் பண்ணாம வேற ஏதோ காரணத்துக்காக வேண்டி இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஒரு குதிரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து மிரட்டுறதுக்காண்டி இவரை கட் பண்ணாம இப்படி தாண்டி போயிட்டாரு. ஓகேவா? இப்படி தாண்டி போகும்போது இப்போ இந்த பிளாக் இப்படி மூவ் பண்ணி EnPassant பண்ணலாமான்னா கட்டாயமா பண்ணக்கூடாதுங்க, கட்டாயமா பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஒயிட்டு இங்க இவர் ப்ரொடெக்ட் பண்ணிக்க ஏரியாவை தாண்டி போனா மட்டும்தான் இது அப்ளிகபிள். ஓகேவா? ஒரு கட்டம் இப்படி இப்படி இருக்கும்போது இது கட் பண்ணாம இப்படி போகும்போது நீங்க கட்டாயமா கட் பண்ண முடியாது, இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகாது. ஓகேவா? நீங்க ஃபோர்த் ரோல இருந்தா கூட இதை பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கட்டத்தை தாண்டி போகணும் அப்படிங்கும்போது கட்டாயமா ஆப்போனன்ட் டீம் வந்து தாண்டுற வாய்ப்பு எங்க இருக்குது, இந்த இடத்துல மட்டும் தான் தாண்ட முடியும். ஓகேவா? வேற எங்கேயுமே தாண்ட முடியாது. ஸ்டார்டிங் பொசிஷன்ல தான் சிப்பா என்ன செய்யலாம், ரெண்டு கட்டம் தாண்டலாம். ஸோ இந்த இடத்த பைபாஸ் பண்ணும்போது மட்டும்தான் பிளாக்கால என்ன பண்ண முடியும், இந்த EnPassant மூவ் பண்ண முடியும். அட் the same time இங்க இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் தான் ரெண்டு, அதாவது பிளாக் இந்த இடத்துல மட்டும் தான் ரெண்டு ஸ்டெப் தாண்டும். ஸோ அப்போ இந்த ஒயிட் ஆனது கட்டாயமா இந்த ஃபிஃப்த்து ரேங்க்ல இருந்தா மட்டும்தான் EnPassant பண்ண முடியும். அது மட்டும் போதாதுங்க, இந்த மூவ் எப்போ பண்ணணும்னா ஆப்போனன்ட் டீம் நம்மளை கடந்து போன அடுத்த உடனே மூவ் பண்ணணும். வேற எப்பமாவது பண்ணோம்னா இது அப்ளிகபிள் ஆகாது. எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஒயிட் வந்து இந்த ரெண்டு ஏரியா ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதை மதிக்காம இந்த பிளாக் இப்படி தாண்டி போயிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம இதை பேஷன் பண்றதுக்கு பதில் இந்த இடத்துல ஏதாவது குதிரையை வேற ஏதோ மூவ் பண்ணிட்டு அவர் வேற ஏதோ மூவ் பண்றாரு, அதுக்கப்புறம் இப்படி EnPassant பண்ணலாமானா பண்ணக்கூடாது. ஓகேவா? இந்த கண்டிஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே ஆப்போனன்ட் டீம் நம்ம கடந்து போயிட்டாரு அப்படின்னா அடுத்த ரவுண்ட் இப்படி கடந்து போனோம்னா அடுத்த ரவுண்டு பண்ணா மட்டும்தான் அப்ளிகபிள். இதை தவிர வேற ஏதாவது டச் பண்ணிட்டு இங்க வந்தோம்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியரா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. செஸ்ல நான் கவர் பண்ணாத செக்ஷன் இது இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, அதை டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி.